தோட்டத்துக்கு வெளியில் வைக்கிறதுக்காக 2 குரோட்டன்ஸும் 2 அரளி செடியும் வாங்கியிருந்தேன். அதை இப்போ தான் வைக்க போகிறோம். காம்பவுண்டுக்கு வெளியில் மண்ணை கொட்டிட்டு அதை அழகாக நீட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செடியை வைக்கிறோம். அங்கே இந்த பக்கம் 2 குரோட்டன்ஸ் வச்சுருக்கோம். இங்கே வந்து மரத்தோட நிழல் இருக்கும், அதனால் இங்கே குரோட்டன்ஸ் தான் வளரும், வேறு எந்த செடியும் வளராது. குரோட்டன்ஸ்க்கு வந்து வெயில் தேவைப்படாது, நிழலில் வளரக்கூடிய செடி தான். அதனால தான் அது இங்கே வச்சுருக்கோம். இது வந்து காம்பவுண்டுக்குள்ளே வச்சுருக்க செடிங்க, டேபிள் ரோஸு. மொத்தம் 6-7 கலர் இருக்குது. இப்போ தான் ஒரு ஒன்று ஒன்றா பூத்துட்ருக்கு. வெயில் காலம் ஆரம்பித்ததுனால இப்போ தான் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து பிங்க் கலர் செம்பருத்தி. இது நல்லா இருக்கும், 4-5 பூக்கும் தினமும். இதெல்லாம் டேபிள் ரோஸு. இதுவும் டேபிள் ரோஸ் தான். ஆனால் இந்த நிழலில் இருக்கிறதுனால அது சரியாக வளர்ச்சி இல்லாமல் இருக்குது. இந்த டேபிள் ரோஸ் தான். இது வந்து ஒயிட்டும் பிங்க்கும் கலந்துருக்கு. இந்த பாட்டி கூட்டி இலையெல்லாம் செடியை சுற்றி போட்டிருக்காங்க. இது வந்து அலமண்டா, எல்லோ கலரில் பூ பூக்கும். இதுவும் அலமண்டா தான். இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று வாங்கி வச்சோம். இந்த மரத்தோட நிழலில் வச்சதுனால அது பூவே பூக்க மாட்டேங்குது. பூத்தா அழகாக இருக்கும். பாருங்கள், இலையெல்லாம் ஃபுல்லாக அதை செடியை சுற்றி போட்டாச்சு. அதுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பாகவும் இருக்கும், குளிர்ச்சியாகவும் இருக்கும், அது உரமாகவும் மாறும். இந்த பக்கம் வந்து ஓரளவுக்கு வெயில் வரும், அதனால் அரளி செடி இந்த பக்கம் வச்சுருக்கோம். இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று. கல்லெல்லாம் அடுக்கி மண்ணை கொட்டி அதில் தான் செடி வச்சுருக்கேன். இந்த வேலையை இப்போ தான் பார்த்தோம். இதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல, பாப்பா ஸ்கூலுக்கு போனதுனால. நானும் பாட்டியும் சேர்ந்து தான் வேலை பார்க்குறோம், அதனால் வீடியோ எடுக்க ஆள் இல்லை. இந்த பக்கம் ஒரு அரளி செடி, அந்த பக்கம் ஒரு அரளி செடி. வளர்ந்தா நல்லாயிருக்கும். பூ பிங்க் கலர், அது ஒன்று பிங்க்கு ஒன்று ரெட்டுன்னு சொன்னார். பார்ப்போம், பூத்ததுக்கப்புறம் தான் தெரியும். இதுதான் வெளி பக்கம், வீட்டோட வெளி பக்கம். இப்போ உள்ள தோட்டத்தை போய் பார்ப்போம். தோட்டத்தையும் சுத்தம் பண்ணியாச்சு. நானும் பாட்டியும் சேர்ந்து வேலை பார்த்தோம். இது வந்து காம்பவுண்டுக்கு வெளியிலேருந்து, சாரி உள்ளேருந்து வெளியில், நான் உள்ளே நின்றுட்டு வெளியில் காமிச்சிட்ருக்கேன்.
இப்போ தோட்டத்துக்குள்ளே போகிறோம். சுத்தம் பண்ணியாச்சு. வேலை பார்க்கும் போது வீடியோ எடுக்கலை. இப்போ வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் தான் இப்போ நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். தொட்டியெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த இலையெல்லாம் பெருக்கி அள்ளிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அரேஞ்ச் பண்ணியாச்சு. இது ஃபுல்லாகவே டேபிள் ரோஸ் தான். இது பன்னீர் ரோஜா. இது பூ வந்து சாப்பிட்லாம். இது வந்து முருங்கை மரம். இது நல்லா ரொம்ப நீளமாக காய்க்கிற முருங்கை. கம்பளி பூச்சி இருந்ததுனால வெட்டி விட்டுட்டோம். அப்போ மறுபடியும் தழைச்சி வருது. இதெல்லாம் டேபிள் ரோஸ் தான். அதுலேயே 6-7 கலர் இருக்குது. இதுவும் பூத்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இப்போ தான் வெயில் காலம் வந்ததுனால 1-2 பூக்க ஆரம்பிச்சிருக்கு. வாங்க தோட்டத்தை சுற்றி பார்த்துக்கிட்டே ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அது என்னென்னா, ஒருத்தர் என்கிட்ட கேட்டார், தேவன் தான் பாவத்துக்காக மரிச்சிட்டாருன்னு சொல்கிறீங்களே, ஆனால் இன்னமும் பாவம் பூமியில் இருக்க தானே செய்யுது, எல்லோரும் பாவம் செஞ்சுட்டு தானே இருக்காங்க, பூமி சாபமாக தானே இருக்குது, எங்கே பாவம் போச்சு சாபம் போச்சு அப்படின்ட்டு கேட்டார். அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம கேட்க போகிறோம். கேன்சரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். கேன்சர் வந்தால் மரணம் நிச்சயம்னு சொல்லிட்டு. அந்த கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்சாச்சு, இனி யாரும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்பை கேட்ட உடனேயே கேன்சர் வியாதி உள்ளவங்களாம் சுகமாயிடுவாங்களா? இல்லை. அறிவிப்பு கொடுப்பாங்க. அந்த மருந்தை வந்து ஒரு இடத்துல விநியோகம் பண்ணுவாங்க. இதை வந்து வாங்கி அவங்க சொன்னபடி நம்ம அந்த மருந்தை சாப்பிட்ணும், அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணணும். அதை தயாரித்தாங்கல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இன்னொரு விஷயம் வந்து, கவர்மெண்ட் அறிவிச்சாங்கன்னா, இப்போ இந்த மருந்து தயாரிக்கப்பட்டிருக்கு, இனி இதை சாப்பிட்டா கேன்சர் சரியாயிடும்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் அறிவிக்கிறாங்கன்னா, அந்த விஷயம் எல்லாருக்குமே போகுமா, போய் சேருமான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு சிலர் நியூஸ் கேட்குறவங்களா இருப்பாங்க, ஒரு சிலர் பேப்பர் படிக்கிறவங்களா இருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். ஒரு சிலர் வந்து அதை பற்றி கவலைப்படாமல் அவங்க வேலை உண்டு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு என்னை பற்றிலாம் ஒன்றும் தெரியாது. இப்போது ஒரு வீட்டில் ஒருத்தருக்கு கேன்சர் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவருக்கு வந்து இந்த விஷயம் தெரியல, இந்த மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதை சாப்பிட்டா சரியாயிடும்னு தெரியலன்னு வச்சுக்கோங்க. ஒன்று பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்கக்கிட்ட தெரிஞ்சவங்க அவங்கக்கிட்ட சொல்லுவாங்க.
அப்படி இல்லைன்னா அவங்க சொந்த பந்தங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்துச்சா அவங்க ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்களா, நீ அதை போய் வாங்கி சாப்பிடு, அப்படி சரியாயிடும்னு சொல்லிட்டு. இந்த விஷயத்தை கேட்குற அந்த கேன்சர் வியாதி உள்ள ஒரு ஆள் முதல்ல அதை நம்பணும். அந்த மருந்து சாப்பிட்டா சரியாகணும், சரியாயிடும்னு சொல்லிட்டு நம்பணும். ரெண்டாவது அதை போய் வாங்கணும். வாங்கி அதை அவங்க சொன்னபடி அதை சாப்பிடணும். ஒரு மாத்திரையோ ரெண்டு மாத்திரையோ எத்தனை சாப்பிடணும்னு அவங்க சொல்கிறாங்களோ அதன்படி நம்ம அவங்க அதை சாப்பிடணும். அவங்க சொல்கிறத ஃபாலோ பண்ணி சாப்பிட்டா தான், அந்த மருந்தை வாங்கி நம்ம வாயில் போட்டு சாப்பிட்டா தான் அந்த கேன்சர் வியாதி சுகமாகும். அதே போல தான் ஏசு கிறிஸ்து பாவத்துக்காக மரிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு நற்செய்தி. இனி யாருக்கும் மரணம் இல்லை, பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமும் நித்திய ஜீவன் சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. அப்போ பாவம் செய்கிற ஆத்மா சாகவே சாகும். இப்போ ஒரு ஆள் பாவம் செஞ்சிட்டாரு, இப்போ அவருடைய ஆத்மா வந்து சாக தான் போகுது. ஆனால் இந்த ஆத்ம மரணத்துலேருந்து விடுதலை ஆகணும்னா, ரட்சிக்கப்படணும்னா, இந்த பாவத்தின் பரிகாரமாக தேவன் தன் ஜீவனை கொடுத்தார் என்ற அந்த விஷயத்தை அவர் முதல்ல அறியணும். அறிஞ்சதுக்கப்புறம் அதை அவர் நம்பணும். இயேசு கிறிஸ்து என்னுடைய பாவங்களுக்காக மரிச்சாரு, ரத்தம் சிந்தினாருன்னு சொல்லி அதை இருதயத்தில் அவர் விசுவாசிக்கணும். அதுக்கப்புறம் அதை வாயினால் அறிக்கையிடணும். எனக்காக தான் தேவன் மரிச்சாரு, பூமியில மனிதனாக பிறந்தார், சிலுவையில் அறைய ஒப்பு கொடுக்கப்பட்டார் அப்படின்ற ஒரு விஷயத்தை, அந்த நற்செய்தியை வந்து அவர் வந்து வாயினால் அறிக்கையிடணும். எனக்காக மரித்தவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாயினால் அறிக்கையிடும் போது தான் ரட்சிப்பு உண்டாகும். அப்போ தான் அந்த கேன்சர் என்ற பாவம், சாரி பாவம் என்ற கேன்சர் குணமாகும். இல்லைன்னா நீ பாவியாக தான் இருக்கணும். எந்த இடத்துக்கு போனாலும் பாவம் சரியாகாது. ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை அப்படின்னு வேதத்தில் போட்டிருக்கு. அந்த ரத்தத்தை தேவன் சிந்திருக்காரு. அதை நம்ம விசுவாசித்து வாயில் அறிக்கையிட்டாலே நம்ம பாவம் கழுவப்பட்டு சுத்திகரிக்கப்படுவோம். அதுக்கப்புறம் நம்ம செய்கிற பாவம்லாம் அதுக்கப்புறம் பாவம் செய்ய மாட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா செய்வாங்க. செய்கிறதுக்கான எல்லா சூழ்நிலையும் ஏற்படும். அப்படி இருந்தும் தன்னை பாதுகாத்து கொள்ளணும் தேவ வசனத்தினால அனுதினமும். இப்போ கேன்சர் வியாதி வர்றதுக்கான ஒரு சில காரணங்கள் இருக்கும். அந்த காரியத்தை அவங்க செய்யக்கூடாது. இதை செஞ்சால் கேன்சர் வரும்ன்றது அவங்களுக்கு தெரியும். அந்த காரியத்தை அவங்க மறுபடியும் மாத்திரை போட்டு குணமானதுக்கப்புறம் அதை செஞ்சாங்கன்னா, இப்போ வாயில் பாக்கு போட்டு அவங்களுக்கு கேன்சர் வந்து அந்த கேன்சருக்கான மருந்தை வாங்கி சாப்பிட்டு அவங்களுக்கு சரியாயிடுச்சுன்னா, மறுபடியும் அவங்க அந்த பாக்கை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா கேன்சர் வரும்ன்றது அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு அவங்க உஷாராக சாப்பிடாம இருந்தாங்கன்னா தப்பிச்சாங்க. மறுபடியும் சாப்பிட்டாங்கன்னா என்ன பண்ண, மறுபடியும் மாத்திரை வாங்கி சாப்பிடணும். அது போல தான் நம்ம பாவம் செஞ்சால் மரணம்னு தெரிஞ்சும் பாவம் செஞ்சோம்னா அதை மனஸ்தாபப்பட்டு அறிக்கையிட்டுட்டா மறுபடியும் ஆண்டவர் மன்னிப்பார். அறிக்கையிடாமல் வச்சுருந்தா தான் அது பாவம் பாவமாக ஆத்துமாவில் கரப்படியும். நம்ம வந்து ஐயோ தெரியாமல் செஞ்சுட்டோம் ஆண்டவரேன்னு மனஸ்தாபப்பட்டு உண்மையாக நம்ம அறிக்கையிட்டு திருந்தோம்னா தேவன் கண்டிப்பாக மன்னிப்பார். கேன்சருக்கான மருந்தை கண்டுபிடிச்ச உடனே கவர்மெண்ட் அதை எல்லா மக்களுக்கும் தெரியணும்னு சொல்லிட்டு அறிவிக்கிறாங்க. ஏன்? இனி கேன்சர்னால் ஒருத்தரும் சாகக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணத்தில் தானே. அதே போல தான் இயேசு கிறிஸ்துவை பற்றி அவர் தேவன் நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார், பாவத்தின் பரிகாரி அவர் தான் அப்படின்ற விஷயத்த கிறிஸ்துவங்க எல்லா இடங்களிலும் சென்று சொல்கிறாங்க. ஏன்னா அந்த ஆத்துமா வந்து அழிந்து போகிறது தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். அதனால நீங்கள் போய் உலகமெங்கும் எந்த சாட்சியாக அறிவிங்கன்னு சொல்லிட்டு தேவன் கட்டளை கொடுத்துருக்கிறார். இதை உண்மையாக உணர்ந்தவங்க தான் மற்றவங்களுக்கு சொல்லுவாங்க. ஐயோ அவங்க நரகத்துக்கு போயிடக்கூடாது, அவங்க ஆத்துமா கெட்டு போயிடக்கூடாதுன்ற ஒரு நல்ல எண்ணம் உடையவர்கள் நிச்சயமாக மற்றவர்களுக்கு சொல்லுவாங்க. இந்த பாவம் செய்யாதீங்க, இந்த தப்பை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர் தான் நம்முடைய பாவத்துக்காக மரித்தார், அவருடைய ரத்தத்தினால நம்ம கழுவப்படணும் அப்படின்னு சொல்கிற இந்த விஷய நற்செய்தியை எல்லா இடங்களிலும் அவங்க போய் சொல்லுவாங்க. தெரியாதவங்களுக்கெல்லாம் போய் சொல்லணும். அவங்க தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சால் தானே அவங்க தேவனை ஆண்டவரை ஏற்றுக்குவாங்க. அவங்க பாவத்துலேருந்து அவங்க மன்னிப்பு பெற்று அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வதற்கு தகுதியாவாங்க. இப்போ ஒருத்தர் போய் தெரியாதவங்ககிட்ட போய் சொல்லலைன்னா அவங்களுக்கு எப்படி தெரியும்? தெரிஞ்சவங்க போய் தெரியாதவங்களுக்கு சொல்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் இதை நிறைய பேர் புரிஞ்சுக்காமல் மதம் மாத்துறாங்க மதம் மாத்துறாங்கன்னு சொல்லி நல்லது செய்ய வரவங்களே பிடிச்சி ஜெயிலில் போடுறதும் அடிக்கிறதும் அவங்க மேலே அவதூறாக பேசுகிறதுமா இந்த உலகம் இருக்குது. அவங்க ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்கன்னா அதில் என்ன இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு ஆராயணும். ஆராய்ஞ்சு பார்த்து நல்லது சொல்கிறாங்களா இல்லை கெட்டது சொல்கிறாங்களான்னு பார்க்கணும். கிறிஸ்துவத்தை பின்பற்றுறதுனால யாருக்கும் எந்த நஷ்டமும் கிடையாது.
அதில் தீமையான ஒரு காரியமும் இல்லை, நன்மை தான் நடக்கும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது பாவத்தில் இருந்தால், இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்று நினைத்தால், இயேசுவே என் உள்ளத்தில் வாரும், என் பாவத்தை மன்னியும், இரத்தத்தினால் என்னை கழுவும் என்று வாயினாலே அறிக்கையிட்டால் நிச்சயமாக பாவ மன்னிப்பு உண்டாகும், பாவத்திலிருந்து விடுதலையும் கிடைக்கும், ஆத்துமா ரட்சிக்கப்படும். இதுதாங்க சுவிசேஷம். இதை தான் ஒவ்வொரு கிறிஸ்தவர்களும் மற்றவங்களுக்கு போய் சொல்கிறாங்க.
பாரதம் காணா இயேசுவின் அன்பை நான் மட்டும் தனித்தே உண்பது தவறு. பாரதம் காணா இயேசுவின் அன்பை நான் மட்டும் தனித்தே உண்பது தவறு. பாதாள சிறைவாசம் வாழ்பவர் கோடி, பாதாள சிறைவாசம் வாழ்பவர் கோடி, பரிவோடு மீட்போம் ஒன்றாக கூடி, பரிவோடு மீட்போம் ஒன்றாக கூடி. பாரதம் காணா இயேசுவின் அன்பை நான் மட்டும் தனித்தே உண்பது.